ஹாய், எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி SR Amma Kitchen மணக்க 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 ஒரு கருவாட்டு குழம்பு வைக்க போகிறோம். இது என்ன கருவாடுனா நெத்திலி Karuvadu. நெத்திலியை நல்லா தலையெல்லாம் ஆஞ்சிட்டு அது தண்ணியில் போட்டு ஊற வச்சு வச்சுருக்கேன். என்ன ரெட்டாக இருக்கேன்னு பார்க்குறீங்களா? அது வந்து ரெட் கலர் டப்பா, அதில் ஊற வச்சதுனால அப்படி இருக்குது. இது நல்லா ஊறினதுக்கப்புறமா நல்லா கழுவி எடுத்துடணும். மேலே இருக்க மண் உள்ள குடல் எல்லாம் எடுத்துகிட்டு நல்லா க்ளீனாக கழுவி வச்சுக்கணும். இப்போ எப்படி குழம்பு வைக்கிறதுன்னு பார்க்கலாமா? ஒரு மண் சட்டி, கிராமத்து ஸ்டைலில் வைக்கலாம். மண் சட்டி வச்சுக்கலாம். மண் சட்டி வச்சுட்டு நல்லா காஞ்சதுக்கப்புறமா நல்லெண்ணெய் விடணும். நல்லெண்ணெய் தான் வாசமாக இருக்கும். நல்லெண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சதும் கடுகு போட்டு கொஞ்சமாக வெந்தயம் போட்டுக்கலாம். ரொம்ப போட்டால் கசப்பாயிடும், அதனால் கொஞ்சமாக போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் இருந்தால் சின்ன வெங்காயம், சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயம் கட் பண்ணி போட்டுக்கலாம். நான் வந்து ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணியிருக்கேன். சின்ன வெங்காயம் போட்டால் இன்னும் வாசமாக இருக்கும். அதில் மூணு வாசத்துக்காக மூணு பச்சை மிளகாய் கீரி போட்டிருக்கேன். பூண்டு ஒரு பதினஞ்சு போல் பூண்டு உரித்து போட்டிருக்கேன். இது நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிடணும். நல்லெண்ணெயில் வெங்காயமும் பூண்டும் வதங்கும்போது நல்லா டேஸ்ட் கொடுக்கும் குழம்புக்கு. அதுக்கப்புறமா வாசத்துக்கு கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலையை நல்லா உருவி கழுவி சேர்த்துக்கணும். கருவேப்பிலையும் சேர்த்தாச்சு. இது நல்லா வதக்கி விடலாம். நல்லா வதக்கிட்டு அதுக்கு நடுவில் நம்ம வந்து தக்காளி எடுத்து அதை கட் பண்ணி வச்சுக்கலாம். நல்ல பெரிய தக்காளியாக இருந்தால் ஒன்று போதும், சின்ன தக்காளியாக இருந்தால் ஒரு ரெண்டு மூணு கூட சேர்த்துக்கலாம். நம்ம டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி தான். நாட்டு தக்காளியாக இருந்தால் ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா வதக்கிடலாம். இதுவும் நல்லா வதங்கணும், வெங்காயத்தோடு சேர்ந்து நல்லா வதங்கணும். நல்லா அதுக்கு நடுவில் நம்ம நெத்திலி கருவாடை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். நல்லா அந்த குடலெல்லாம் எடுத்துகிட்டு நல்ல மண் இருக்கும். எப்படியும் வந்து மணலில் காய போடுறாங்கள, மண்ணுக்கடியில் புதைச்சி காய போடுறாங்கள, அந்த மண் ஒட்டியிருக்கும். அதனால் அந்த மண்ணெல்லாம் போகிற அளவுக்கு நல்லா கல் சட்டியில் போட்டு நல்லா தேய்ச்சி கழுவி வைக்கணும். இப்போ இந்த நெத்திலி கருவாடையும் அதில் சேர்த்துக்கலாம். இதில் அவ்வளோவா மண் இல்லை. ஒவ்வொரு கருவாடில் ரொம்ப மண் இருக்கும். அதனால் இல்லைன்னா நர நரன்னு பல்லில் கடிப்படும், ஒரு மாதிரி இருக்கும். இது வந்து நல்லா சுத்தமாக இருக்குது. இந்த நெத்திலி கருவாடும் போட்டு இது கூட வந்து நான் கத்திரிக்காவும் முருங்கைக்காவும் போட்டிருக்கேன். என்னென்ன காய் பிடிக்குமோ, இல்லை ப்ளெயினாக அப்படியும் வைக்கலாம். இது காய்கள்லாம் போட்டால் அது ஒரு டேஸ்ட்டு. அதனால் இன்றைக்கி நான் வந்து ஒரு கத்திரிக்காய், குண்டு கத்திரிக்காய் ஒன்று, அதுவும் ஒரு முருங்கைக்காவும் போட்டிருக்கேன். இது கூட உருளைக்கிழங்கு சேர்க்கலாம், இல்லைன்னா வாழைக்காய் சேர்க்கலாம், இல்லை இந்த மொச்சை பயிறு இருக்குல்ல அது சேர்த்துக்கலாம். நம்ம விருப்பம், நம்ம டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி எது வேணாலும் சேர்த்துக்கலாம். இல்லை இதெல்லாம் வேண்டாம், எனக்கு ப்ளெயினாக நெத்திலி கருவாட்டு குழம்பு தான் வேணும் அப்படின்னா வெறும் அந்த நெத்திலி மட்டும் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா அந்த எண்ணெயிலேயே அது நல்லா வதங்கட்டும்.
நல்லா கலந்து விட்டுறணும். நல்லா கலந்து விட்டு அது நல்லா வதங்கிக்கிட்டே இருக்கட்டும். நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதுக்கு தேவையான மசாலா தூள்லாம், ஏன் காய்கறிலாம் ஒன்றாவே போட்டுறோம் அப்படின்னா அந்த வாசம் இந்த வாசம் எல்லாம் ஒன்றோட ஒன்று மிக்ஸ் ஆகி நல்லா ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அதுக்காக தான் கூடையே போட்டு வதக்கிடுறோம். எண்ணெயில் வதங்கிட்டு அது வந்து குழம்பு வைக்கும்போது இன்னும் அது டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக தான் எண்ணெயில் நல்லா வதக்கிறது. இப்போ நல்லா வதங்கிட்டுருக்கு. கொஞ்சம் சிம்லேயே வச்சு வதக்கினாலும் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் தேவையான தூளெல்லாம் போட்டுக்கலாம். என்னென்ன மசாலா தூள்லாம் போடுவோன்னா இதுக்கு வந்து மிளகாத்தூள், அப்புறம் மல்லித்தூள், மஞ்சத்தூள், இந்த மூணு தான். இது குழம்பு தூள்லாம் தனியாக போடலை, இதுக்கு மிளகாத்தூள் தான். மிளகாத்தூள் வந்து ஒரு நாலு டீஸ்பூன் போட்டிருக்கேன். கோ நம்ம காரத்துக்கு தகுந்த நல்ல காரசாரமாக வேணும்னா இன்னும் ஒரு ஒரு டீஸ்பூன் கூட போட்டுக்கலாம். இல்லை நம்மளுக்கு காரம் ரொம்ப வேண்டாம் பிடிக்காது அப்படின்னா கொஞ்சம் குறைச்சிக்கலாம். அது மாதிரி இதுக்கு ரெண்டரை ஸ்பூன் வந்து மல்லித்தூள் போட்டிருக்கேன். அப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், அவ்வளோதான் போட்டிருக்கேன். வேறு எந்த குழம்பு தூளெல்லாம் சேர்க்கலை, அவ்வளோதான். மஞ்சத்தூள் மட்டும் போட்டு நல்லா கலந்து விட்டுற வேண்டிதான். இதுவும் வந்து எண்ணெயிலேயே நல்லா ம பச்சை வாசனை நல்லா போகிற அளவுக்கு நல்லா வதங்கட்டும். ரொம்ப ஹையில் வைக்க வேண்டாம், லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வதக்கிடலாம். மண் சட்டியில் அப்படிங்கிறதுனால இது வந்து சூடு அப்படியே மண் சட்டியில் நல்லாவே இருக்கும். அதனால் லோ ஃப்ளேம்லேயே வச்சு வதக்கலாம். ஏன்னா ஹையில் வச்சோம் அப்படின்னா அந்த மசாலாலாம் கொஞ்சம் கரிஞ்சிச்சின்னா அதனோட ஃப்ளேவர் மாறிடும், டேஸ்ட்டும் மாறிடும். அதனால தான் இப்போ இது வதங்கும் போதே வாசம் கமகமன்னு வருது. அதுக்கு நடுவில் நம்ம வந்து ஒரு எலுமிச்சம்பழ சைஸ், சின்ன எலுமிச்சம்பழ சைஸ் புளி ஊற வச்சு வச்சுக்கணும். முதலே ஊற வச்சிடணும். குழம்பு வைக்கிறதுக்கு முன்னாலே ஊற வச்சு வச்சிட்டோம்னா அதை நல்லா கரைச்சி ஊற்றுறதுக்கு சரியாக இருக்கும். இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா அந்த புளியை கரைச்சி ஊற்றிக்கணும். நல்லா நல்லா கரைச்சிடணும். கரைச்சி ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் தேங்காய் பேஸ்ட்டு போடணும். தேங்காய்னால் நான் என்னெல்லாம் போட்டிருக்கேன் அப்படின்னா, சிலருக்கு தேங்காய் பிடிக்காது அப்படின்னா அப்படி இப்படி வச்சுக்கலாம். இல்லையா தேங்காய் பிடிக்கும், குழம்பு நிறையா வேணும், ஃபேமிலி பெருசு, குழம்பு நிறையா வேணும், தேங்காய் போடலாம் அப்படின்னு நினச்சவங்க கொஞ்சம் தேங்காய், ரெண்டு துண்டு தேங்காய் தான் இதில் வச்சுருக்கேன். ரெண்டு துண்டு தேங்காய், கொஞ்சம் ஒரு அஞ்சாறு சின்ன வெங்காயம், ஒரு டீஸ்பூன் சீரகம், அதை அரைச்சி போட்டுக்கலாம். இதுக்கு நடுவில் நம்ம உப்பு சேர்த்துடலாம். கல் உப்பு இருந்தால், அதாவது ஏற்கனவே இதில் உப்பு இருக்கும், அதனால் அதுக்கு தே தகுந்த மாதிரி நம்ம டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நம்ம உப்பு போட்டுக்கணும். இப்போ இந்த தேங்காய் அரைச்சி வச்சுருக்க தேங்காய் பேஸ்ட்டையும் போட்டாச்சு. நல்லா கலந்து விட்டுடலாம். எவ்வளோ தண்ணி தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம தண்ணி நல்லா சேர்த்துக்கலாம். தண்ணி நல்லா சேர்த்துட்டு இதை நல்லா கொதிக்க விட வேண்டியது தான். நல்லா கலந்து விட்டுட்டு இன்னும் தண்ணி வேணும்னாலும் சேர்த்துட்டு அப்படியே மூடி வச்சிடலாம்.
அதை எதுவும் டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். நல்லா தட்டு போட்டு ஒரு மூடி வச்சிட்டோம் அப்படின்னா அது அப்படியே வந்து வேகட்டும். முதல்ல நல்லா கொஞ்சம் ஹையில் இருக்கட்டும். அது நல்லா கொதித்து, ஏன்னா காயும் நம்ம போட்டிருக்கறனால அந்த காயும் வேகணும். இந்த நெத்திலி வந்து சீக்கிரம் வெந்துடும். ஏன்னா பாதி எண்ணெயிலேயே குக் ஆகிருக்கும். அதுக்கப்புறம் இது வந்து கொஞ்சம் தண்ணியில் இது பண்ணும்போது சீக்கிரம் வெந்துடும். அதனால் தண்ணியும் தேவையான அளவு ஊற்றிட்டு நம்ம மூடி வச்சிடலாம். கலந்து விட்டு உப்பு சரியாக இருக்கான்லாம் எல்லாம் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு மூடி வச்சிட வேண்டியதுதான். கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும் நல்லா, அதுக்கப்புறமா உப்பு பார்த்துக்கலாம். இப்போ நல்லா ஒரு பிளேட் போட்டு நல்லா மூடி வச்சிடலாம். குழம்பு நல்லா கொதிச்சிட்ருக்கட்டும். ஆனால் நம்மளுக்கு கொதிக்கும் போதே வாசம் கம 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 கமன்னு வந்துடும். பார்த்திங்களா, திறக்கும் போதே வாசனை அப்படி ஒரு வாசனை, கும்முன்னு ஒரு வாசனை. கருவாட்டு குழம்பு அப்படின்னு சொல்லும் போதே எல்லாம் சிலருக்கு ஜொல்லு வந்துடும். அந்த அளவுக்கு Karuvadu வாசம் வந்து அப்படி ஈர்க்கும். அப்படியே ஒரு பிடி சோறு எக்ஸ்ட்ரா சாப்பிட்ற மாதிரி இருக்கும் கருவாட்டு குழம்புனா. இது வந்து நான் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் இந்த குழம்பு. பாருங்கள், இப்போ நம்ம இந்த ஸ்டேஜில் நம்ம உப்பு சரி பார்த்துக்கலாம். பத்தலைன்னா போட்டுக்கலாம். ஏன்னா இதுக்கு பார்த்து தான் போடணும். ஏற்கனவே நெத்திலியில் வந்து கருவாடில் வந்து உப்பு இருக்கும். பொதுவாகவே கருவாடுனாவே அது உப்பாக தான் இருக்கும். சில இதில் வந்து கம்மியாக இருக்கும். அப்போது நம்ம தேவைக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் போட்டுக்கலாம். இல்லை ஜாஸ்தி இருந்ததுன்னா போடாமல் கூட விடுற அளவுக்கு கூட கருவாட்டில் உப்பு, சில கருவாடுகளில் உப்பு இருக்கும். இது கொஞ்சம் தேவைப்பட்டுச்சு நான் போட்டேன். இப்போ நல்லா கொதித்து எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வர மாதிரி வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வாசம் பாருங்கள், அப்படி கமகமான்னு வருது. நல்லா வெந்துருச்சு. உள்ளே போட்டிருக்க காயும் வந்து நல்லா வெந்துருச்சு, கத்திரிக்காயும் நல்லா வெந்துருச்சு. இப்போ அந்த கத்திரிக்காய் முருங்கைக்காயில் கூட இந்த நெத்திலி வாசனை உள்ளே இறங்கி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதையும் சாப்பிடும்போது டேஸ்ட்டாகவே இருக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம க கொத்தமல்லி தழையெல்லாம் தூவி நம்ம இறக்கி வச்சிடலாம். இது சாப்பிட்றதுக்கு ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்கும். ஈஸியான வேலை தான். கண்டிப்பாக இது ஒரு நாள் ரெண்டு நாள் கூட வச்சு சாப்பிட்லாம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் SR Amma Kitchen சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.